Evening team members, நேற்று போட்ட ஆடியோலாம் நிறைய கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Right, okay. இந்த மெயில் போடுறதுல கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன். உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது எஸ்பிஓ ரிலேட்டடாக இஷ்யூஸ் எது இருந்தாலும் அதை நீங்கள் மெயில் பண்ணலாம். ஓகே, என்ன மாதிரியான இஷ்யூஸ் மெயில் பண்ண வேணான்னு சொல்லிடுறேன், ஏன்னா இதுதான் கம்மியாக இருக்குது டாபிக். ஸோ கமாண்டர்ஸ் மூலிமா ஒரு லிஸ்ட்டுமே ப்ரிப்பேர் பண்ணும். ஸோ அதில் என்ன மாதிரியான பர்சன்ஸ், என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நீங்கள் மெயில் பண்ண வேணாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ரீஃபண்டபிளுக்கு ஆல்ரெடி நான் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கேன். டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் சம்திங் நினைக்கிறேன் டோட்டலாக வந்திருக்காங்க. ஸோ அவங்க மறுபடியும் மெயில் பண்ண வேண்டாம். எனக்கு பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும், மிஸ்டேக் ஆகிடுச்சு. பேன் கார்டு டீட்டெயில் ப்ரொஃபைலில் அப்டேட் பண்ணணும், மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படிங்கிறவங்களாம் மெயில் பண்ண வேண்டாம். ஆன்லைன் எஸ்பிஓவில் ஆன்லைன் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, ஸோ நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் கோர்சஸ் ரிலேட்டடாக இஷ்யூஸ் இருக்கிறவங்க மெயில் பண்ண வேண்டாம். அடுத்தது இந்த PAN card services, I T file services இது ரிலேட்டடாக இஷ்யூஸ் இருக்கிறவங்க மெயில் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ இதை தவிர்த்து எஸ்பிஓவில் உங்களுக்கு என்ன இஷ்யூ இருந்தாலும் அதை நீங்கள் மெயில் பண்ணுங்கள். S B O T V M at Gmail dot காமுக்கு உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இஷ்யூ எனக்கு இருக்குன்னா அதை ப்ராப்பரான ப்ரூஃபோடு அழகாக மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது சரி செய்து தரப்படும். ஓகே, என்ன ப்ராப்ளம் நீங்கள் சொல்கிறீங்களோ, என்ன இஷ்யூ சொல்கிறீங்களோ அதை பொறுத்து. ஓகே, கண்டிப்பாக ரீப்ளே வரும், அத்தனை பேருக்கு ரீப்ளே வரும், அது மிஸ் ஆகாது. ஓகே, ரைட். இந்த கேட்டகரி இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ ப்ரொஃபைலில் சேஞ்ச் பண்ணணும், பேங்க் டீட்டெயிலோ பேன் கார்டோ சேஞ்ச் பண்ணால் மறுபடியும் ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க, நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன மிஸ்டேக் நடந்துச்சுன்னா அது எடிட் ப்ரொஃபைல் ஆப்ஷன் தான். இல்லை ஆப்ஷனே கொடுக்கலனாலும் அட்மின் டீம் மூலிமா சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது மெயில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகே, ரீஃபண்டபிளுக்கு ஆல்ரெடி மெயில் போட்டிங்க, அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கோ இல்லை நெக்ஸ்ட் வீக் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, ஓகே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த பேமெண்ட் எல்லாம் ரிட்டன் வந்துடும், நீங்கள் ரீஃபண்டபுளாக அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாமே. ஸோ அது முடிஞ்சது. ஓகே, ரைட். நெக்ஸ்ட்டு இந்த கிளாஸஸ் அந்த பேன் கார்டு ரிலேட்டட்லாம் அந்த கம்பெனியாக உங்களுக்கு தனியாக ஒரு கஸ்டமர் கேர் சப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் நேரடியாக அவங்களுக்கு அவங்க பை மெயிலோ இல்லை காலோ உங்களுக்கு ஆப்ஷன் கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுக்காக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம், அது அங்கே கிளியர் ஆகிடும். ஸோ இதை தவிர்த்து எஸ்பிஓவில் என்ன இஷ்யூ இருந்தாலும், இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி கமாண்டர்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்லை, இங்கே மெயில் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் இங்கே கமாண்டர்ஸ் கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், அவங்க செக் பண்ணி சொல்கிறேன்னு இருக்காங்க, ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, எதுவாக இருக்கட்டும். ஓகே, ஸோ மெயில் பண்ணுங்கள், நேரடியாக உங்கள் பிரச்சனை என்னென்னு சரி பண்ணுவாங்க. நீங்கள் கமாண்டர்ஸ் கிட்ட ஒரு கமாண்டருக்கு ரெண்டு கமாண்டர் அனுப்பி அவங்க அதை எங்களுக்கு அனுப்பி நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு ரீப்ளை பண்ணி அவங்க உங்களுக்கு ரீப்ளை பண்ணி எதையாச்சும் இதில் மிஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் எனக்கு சால்வ் ஆகலை சால்வ் ஆகலைன்ற இந்த பிரச்சனையோடு சுற்றுறதுக்கு பதிலாக நேரடியாக எஸ்பிஓவுக்கு மெயில் பண்ணிவிடுங்க, எஸ்பிஓவே உங்களுக்கு பதில் கொடுக்கும். ஓகே, ரைட். இப்போ நான் சொன்ன விஷயங்களை தவிர்த்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் மெயில் பண்ணலாம். ஓகே, மற்ற எந்த இஷ்யூ இருந்தாலும் நிறைய லிஸ்ட் இருக்குது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஐடி ஓப்பன் ஆகலை, பாஸ்வேர்டு மறந்துட்டேன், என்னுடைய ஐடி சஸ்பெண்ட் ஆகிடுச்சு, நான் இன்னும் பேமெண்ட் பண்ண ப்ரூஃபை நான் இன்னும் ஐடி போடவே இல்லை, அதை எப்படி ஐடி போடுறது? ஸோ இந்த மாதிரி பேசிக்காக என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, எனக்கு பேமெண்ட் இந்த பேட்ச் இது ரிக்வஸ்ட் கொடுத்தது எனக்கு அப்ரூவ்ட் ஆகிடுச்சு, பேமெண்ட் வரல, இந்த மாதிரி இருக்கிற என்ன இஷ்யூ பர்டிகுலராக எனக்கு இந்த இஷ்யூ இருக்குது அப்படின்னு இருக்கிற எல்லாருமே என்ன இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். ஸோ ஜென்ரலான டவுட்ஸ் எதுவும் கேட்க வேண்டாம். எப்போ ஓப்பன் ஆகும், என்ன பிளானு, எப்போ ஃபஸ்ட் பேட்ச் ரிக்வஸ்ட் கொடுக்குறது, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பேமெண்ட் வரும், எவ்வளோ பிடிப்பாங்க, ஜென்ரலான டவுட்ஸும் வருது. அந்த மாதிரியான விஷயங்களையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இஷ்யூஸ் இருக்கிறவங்க மட்டும் மெயில் பண்ணால் போதும். ஓகே, ஸோ நிறைய மெயில்ஸ் வர்றதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அப்போ தான் எங்களால் குயிக்காக ஆன்சரும் கொடுக்க முடியும். ஓகே, ஸோ அது எப்படி எங்கே செக் பண்ணுறது, எப்படி ரீப்ளே வரும், என்ன மாதிரி ரீப்ளே வரும், எல்லாமே உங்களுக்கு நான் அடுத்தடுத்த அப்டேஷன் கொடுக்குறேன். Okay, thank you.